اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن نافع بن عن ابن عمر. இந்த சமயங்களில் என்ன செய்து கொள்வது என்பதை பற்றி பார்க்கக்கூடிய பாடம். நாஃபியா ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு கூறுவதற்கு கூறுறாங்க, குளிரும் காற்றும் நிறைந்த ஒரு இரவில் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுகை அறிவிப்பை செய்தார்கள். அப்போது அலா ஸல்லு பிர்ரிஹாலி, ஒரு முக்கிய அறிவிப்பு, நீங்கள் உங்கள் இருப்பிடங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு செய்தார்கள். பிறகு கடும் குளிரும் மழையும் உள்ள இரவில் ஒரு முக்கிய அறிவிப்பு, நீங்கள் உங்கள் இருப்பிடங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்று அறிவிக்குமாறு தொழுகை அறிவிப்பாளரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி அவங்க குறிப்பிடுறாங்க. அப்ப எந்த சமயங்களில் கடுமையான குளிர், அதாவது சொல்லுவதா minus point zero two zero four அப்படின்னு வரும். இந்த பனி பிரதேசங்கள் என்று சொல்லக்கூடிய இமாச்சல பிரதேசம், காஷ்மீர், இது போன்ற இடங்கள்லாம் பார்த்தோம்னா பனி பொழிவு பொழிந்துட்டே இருக்கும், போர்வைகள் போட்டியது போன்று ஆகிவிடும். இந்த சமயங்களில் என்ன செய்யணும் அப்படின்னா தொழுகைக்குரிய அறிவிப்புகள் அறிவிக்கப்படும். தொழுகைக்குரிய அறிவிப்புகள் பாங்கு சொல்லப்படும். பாங்கு சொன்னதற்கு பின்னால் அவர்களுக்கு அறிவிப்பு செய்யப்படும்.
ஒரு முக்கிய அறிவிப்பு, நீங்கள் உங்களுடைய இல்லங்களில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், உங்களுடைய இருப்பிடங்களில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதான அறிவிப்புகள் அறிவிக்கப்பட வேண்டும். அதே போன்று நமக்கு இப்ப ஏற்படக்கூடியது அப்படின்னு ஒண்ணு எடுத்தோம்னா, ஒரு கடுமையான சூறாவளி காற்று, ஒரு புயலுடைய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. அது நமக்கு தெரியும் நல்லா. வானிலை அறிக்கைகள் கொடுப்பார்கள். இன்னும் சில நாட்களில் இந்த நிமிடங்களில் இத்தனை மணிக்கு வந்து கரையை கடக்கும் கரையை கடக்கும் இந்த புயல் இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல வரும், வேகத்துல வரும். அதனால சூழ்நிலைகள்ல அந்த சமயத்தில் இப்ப பஜருடைய நேரத்திலேயோ அல்லது லோருடைய நேரத்திலேயோ அல்லது இஷாவுடைய நேரத்திலேயோ மேக்சிமம் இந்த தொழுகைகள்லாம் அதுல வந்து அகப்படும். இந்த தொழுகைகள்லாம் வரும் பொழுது அப்ப நாம் செய்யக்கூடியது பாங்கு சொல்லணும். பாங்கு சொல்லிட்டு இது போல அறிவிப்புகள் செய்து கொள்ள வேண்டும். அப்ப பள்ளியில தான் வந்து தொழுகை, பள்ளியில தொழுவாங்க ஆயிருமே அப்படின்னா அந்த ஐவாக்களுடைய பள்ளியில் தொழுக வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கக்கூடியவர்கள் அறிவிப்பு செய்து அவங்க தொழுதுகிற வேண்டிதான். பாக்கி உள்ளவங்க வீட்டில இருந்து வீட்டிலே தொழுது கொள்ள வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பதை சொல்லி காட்டுகின்றார்கள். அதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர் பயணத்தில் சென்று கொண்டிருந்த போது மழை பெய்தது. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் யார் விரும்புகிறாரோ அவர் தமது இருப்பிடத்திலேயே தொழுது கொள்ளட்டும் என்று கூறினார். இவங்க பயணத்தில் போயிருக்காங்க. ஏன்னா அப்ப போகக்கூடிய தூரங்கள் எல்லாம் வந்து இங்க கால்நடைகளாக அல்லது வாகனம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒட்டகம் குதிரை இதுதான் போவாங்க. ஒரு பாலைவனத்தில் இருப்பாங்க. இந்த சமயங்கள் தொழுகக்கூடியது அந்த கூடாரத்திலிருந்து வந்து ஒரு இடத்துல இருந்து தொழுவதற்காக வந்து இவங்க ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க. இப்ப என்ன செய்யலாம், அவன் வந்து அங்க நின்று சொல்லலாம். அந்த கடுமையான காற்று மழைகள் இருக்கும் பொழுது அப்படியே ரசூலுல்லாஹி என்ன அறிவிப்பு பண்றாங்க, நீங்க விருப்பப்பட்டா நீங்க வந்து தொழுங்க, ஒரே இடத்துல தொழுவோம், இல்ல அப்படின்னா நீங்க உங்களால முடியாது அப்படின்னா நீங்க கூடாரத்துல உங்க கூடாரத்துல என்ன நீங்க தொழுதுங்க, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க ரசூலுல்லாஹி என்பதாக. மழை காற்று இது போன்ற சூழ்நிலைகளில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய அபாயகரமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சமயங்களில் நாம் அறிவிப்பு செய்வதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறது என்பதுதான் இந்த பாடத்தின் மூலியமாக நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. எதை படித்தோம் எதை கேட்டோம் அதன் பிரகாரம் செய்யக்கூடிய நல்பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.